அம்முவை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். கடந்த பதினைஞ்சு ஆண்டில் இவங்க தான் வைரலாக போயிட்டு இருந்தாங்க. தெருவில் நாயெல்லாம் சண்டை போடுறதை விட்டுட்டு நாய் வளர்க்குறவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானே மூணு நாய் வளர்க்குறேன் வீட்டில். அப்புறம் வாசலில் வர நாயும் அங்கே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு தான் சாப்பாடு போட்டு அனுப்புவேன். என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஆனால் அது கடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பு கிடையாது. கடிச்சா தப்பு தான். ஒரு எங்கள் வீட்டு குழந்தையே கடிச்சிச்சுன்னா நாயை தான் தூக்கி போடுவோம், குழந்தைய தூக்கி போடுவோமா? போட மாட்டோம். அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான். ஆனால் நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, டெலிவிஷனில் எல்லாமே இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் டிபேட்டுக்கு போகும்போது ஆஃப் அன் அவர் நான் இருப்பேன், அதுக்கு மேலே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கருத்தை மட்டும் சொல்லிட்டு வெளில வந்துடலாம். அதுதான். ஏன்னா வச்சு செய்யறதுங்கிறது இப்போ டெலிவிஷனில் அவங்க டிஆர்பிக்கு கெஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு செய்யறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை மாத்திரம் நீங்கள் ஜாகிரதையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அன்பு. நான் ஏன் மூணு நாய் வளர்க்குறேன்னு கேட்டாங்க. என் பேச்சை ஒரு நாயும் கேட்கறது இல்லைன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. மூணு நாய் கேட்குது எங்கள் வீட்டில். அதனால் அது ஒரு ஜாலியாக இருந்துட்டு போகலாம். எல்லாம் உயிர் தான். பூனை வளர்க்குறவங்க ஜாஸ்தி, எலி வளர்க்குறவங்க ஜாஸ்தி, அணில் வளர்க்குறவங்க ஜாஸ்தி, எல்லாம் வளர்ந்துட்டு போகலாம். பிடிச்சவங்களுக்கு பிடிக்குது, பிடிக்காதவங்களுக்கு பிடிக்குது, அவ்வளோதான். ஆனாலும் பிடி எனக்கு அது பிடிக்குங்கிறதுனால அவங்களே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றது ஒரு தவறான மனோபாவம். மனிதர்களை ஏன் வெறுக்கிறீங்க? அவங்களுக்கு நாய் பிடிச்சிருக்கு, இவங்களுக்கு பிடிக்கல, நீ எப்படி பிடிக்கலாம்னு சொல்லலாங்கிறது தான் இன்னைக்கு வந்துருச்சு. அது வராத இருக்கிறது சிறப்பாக இருக்கும். யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை வளர்க்கலாம், அவ்வளோதான். ஒய்ஃப் ஹஸ்பண்டை வளர்க்கலையா, அந்த மாதிரி தான் சாப்பாடு போட்டுன்னு வளர்க்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பெட் அனிமல் இருக்கும். அந்த மாதிரி செல்லம்மா நான் ஏன் கூப்பிட்றது இல்லை, உடனே சொல்லுவேன் அவளுக்கு சந்தோஷமாக ஹஸ்பண்ட் ஏன் நான் ஏன் கூப்பிட்டேன் என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி. அதே கோபமான டோனில் கூப்பிட்டா வேற மாதிரி. அதனால் கொஞ்சம் அன்பு செலுத்துங்கள். பிரிவினையை உண்டாக்குற மாதிரி எதுவுமே இப்போ பேசிக்கிட்டே இருந்தால் நமக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். இன்னைக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இந்த ஃபுல் அரங்கத்தில் நீங்கள் எப்படி ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்களோ, இந்த டீம் தொடர்ந்து இந்த மூன்று ஆண்டுகள் இருந்து அடுத்த முறை எலெக்ஷனே வேணாம், நீங்களே கண்டினியூ பண்ணுங்கன்னு சுயேட்சையாக வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சாதனைகள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.